பொதுக்குழு ஆலோசனை கூட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றது. தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி மாநிலத்தின் மிக பிரபலமான சங்கம், மக்களுக்காக உழைக்கும் ஒரே சங்கம் பொதுமக்கள் இலவச சட்ட உதவி சங்கம். இதன் பொதுக்குழு ஆலோசனை கூட்டம் சென்னை விருகம்பாக்கத்தில் உள்ள வள்ளி விலை நாடார் திருமண மாளிகையில் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இதில் ஏராளமான நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டார்கள். இந்த நிகழ்ச்சியில் பொதுமக்கள் இலவச சட்ட உதவி சங்கத்தின் மாநில கௌரவ தலைவரும் பார் கவுன்சில் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியின் உறுப்பினர், சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சங்கத்தின் முன்னாள் தலைவரும் மக்களின் சட்ட பாதுகாவலர் பிரபல வழக்கறிஞர் திரு RC பால் கனகராஜ் அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. இதில் தலைமை ஒருங்கிணைப்பாளரும் சமூக ஆர்வலரும் மக்களின் புரட்சியாளர் திரு கராத்தே AP ராஜா அவர்கள் முன்னணியில் பொதுக்குழு ஆலோசனை கூட்டத்தை மிக சிறப்பாக நடத்தினார். இந்த கூட்டத்தில் சில முக்கிய முடிவுகளும் மற்றும் சங்க வளர்ச்சிகளும் பற்றி ஆலோசனை செய்யப்பட்டது. தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் பல வருடங்களாக பொதுமக்களுக்கு இலவச சட்ட உதவிகள் மற்றும் சட்ட விழிப்புணர்வு செய்து பொதுமக்களின் பிரச்சனைகளை உடனடியாக அந்தந்த மாவட்ட வழக்கறிஞர்கள் மூலம் சட்ட உதவி செய்து வருகின்றார்கள். அதனால் தான் பொதுமக்கள் இலவச சட்ட உதவி சங்கம் மக்கள் மனதில் நல்ல மதிப்பும் மரியாதையும் பெற்று வருகின்றது. தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் 1000த்திற்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் இந்த சங்கத்தில் செயல்பட்டு வருகின்றார்கள். இந்த கூட்டத்தில் அனைத்து நிர்வாகிகளும் தங்கள் கருத்துக்களை தெரிவித்தார்கள். அதைத் தொடர்ந்து பொதுமக்கள் இலவச சட்ட உதவி சங்கத்தின் மாநில கௌரவ தலைவர் பிரபல வழக்கறிஞர் RC பால் கனகராஜ் அவர்கள் சட்டப்பூர்வ கண்காணிப்பு பிரஸ் மீடியா என்ற அமைப்பு மற்றும் பத்திரிகையை புதிதாக தொடங்கி வைத்து தலைமை ஆசிரியர் திரு வி வீரமுத்து அவர்களுக்கு சால்வை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்தார். பின்பு அனைத்து நிர்வாகிகளுக்கும் சால்வை அணிவித்து மரியாதை செய்து வாழ்த்துக்களை தெரிவித்து பின்பு பேசிய பிரபல வழக்கறிஞர் பால் கனகராஜ் அவர்கள், நான் எத்தனையோ மாநில பொறுப்பில் இருந்திருக்கிறேன். ஆனால் இந்த பொதுமக்கள் இலவச சட்ட உதவி சங்கம் ஜாதி, மதம், இனம், மொழி என்று பாராமல் அனைத்து பொதுமக்களுக்கும் சேவை செய்கின்றார். இந்த சங்கத்தில் இருக்க நான் பெருமைப்படுகிறேன். இந்த சங்கத்தை தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி முழுவதும் பொதுமக்கள் பிரச்சனைகளை தீர்த்து வரும் நமது தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு கராத்தே ஏ.பி. ராஜா அவர்களை வாழ்த்துகிறேன் என்றும் தெரிவித்தார். பின்பு பேசிய மாநில ஒருங்கிணைப்பாளர், சமூக ஆர்வலர், மக்களின் புரட்சியாளர் திரு கராத்தே ஏ.பி. ராஜா அவர்கள், பொதுமக்கள் இலவச சட்ட உதவி சங்கம் சார்பாக ஜனவரி 2026இல் மாபெரும் மாநாடு நடைபெறும் என்றும், இந்த சங்கத்தின் அனைத்து நிர்வாகிகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று Success TV யின் மூலம் தெரிவித்தார். இந்த கூட்டத்தில் மாநில பொருளாளர் வழக்கறிஞர் பி பாலமுருகன், மாநில பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் அஜய் கோபால் வர்மா, மாநில அமைப்பாளர் வழக்கறிஞர் ஆல்பர்ட் வில்சன், மாநில இளைஞரணி பொருளாளர் வழக்கறிஞர் முத்துசெல்வன், மாநில இளைஞரணி அமைப்பாளர் வழக்கறிஞர் ஸ்டாலின், மாநில மகளிரணி செயலாளர் வழக்கறிஞர் அருள் மிசி, தொழில் சங்க அணி மாநில தலைவர் வழக்கறிஞர் அன்புராஜன், மாநில இணை செயலாளர் வழக்கறிஞர் ரத்னவேல் பாண்டியன், மாற்றுத்திறனாளி மாநில தலைவர் வழக்கறிஞர் தேவராஜ், மாநில இணை செயலாளர் வழக்கறிஞர் யுவராஜ் செந்தில், மாநில இணை செயலாளர் வழக்கறிஞர் மாரிக்குமார், மாநில இணை செயலாளர் வழக்கறிஞர் அர்ச்சுனை, மாநில இணை செயலாளர் செங்கல்பட்டு ரமேஷ், மாநில இணை செயலாளர் ஜகவர் தென்சென்னை மாவட்டம், மாநில இணை செயலாளர் சுதாகர் தென்சென்னை மாவட்டம், மாநில இணை செயலாளர் திரைப்பட ஸ்டண்ட் மாஸ்டர் ஜாகுவார் தங்கம், மாநில இணை செயலாளர் தினேஷ் மத்திய சென்னை மாவட்டம், மாநில இணை செயலாளர் திலகன் காஞ்சிபுரம் மாவட்டம், மாநில இணை செயலாளர் ராஜா திருவள்ளுவர் மாவட்டம், மாநில தலைமை ஆசிரியர் வீரமுத்து மத்திய சென்னை மாவட்டம், மாநில தலைமை செயலாளர் வினோத்குமார் தஞ்சை மாவட்டம், மாநில இணை செயலாளர் சுபாஷ் கன்னியாகுமரி மாவட்டம், மாநில இணை செயலாளர் பூபதி திருவாரூர் மாவட்டம், மாநில துணைத் தலைவர் ஏகாம்பரம் திருவாரூர் மாவட்டம், மாநில இணை செயலாளர் ரவீந்திரன் வேளாங்கண்ணி நாகை மாவட்டம், மாநில இணை செயலாளர் ஆதி கலையரசன் தஞ்சை மாவட்டம், மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளர் செல்லப்பாண்டியன் தஞ்சாவூர் மாவட்டம், மாநில இணை செயலாளர் நாராயணசாமி காரைக்கால் மாவட்டம், மாநில இணை செயலாளர் மூர்த்தி தஞ்சை மாவட்டம், மாநில இணை செயலாளர் தேவநாதன் கடலூர் மாவட்டம், மாநில இணை செயலாளர் தர்மராஜ் புதுச்சேரி மாநிலம், மாநில இணை செயலாளர் முத்துக்குமார் திருநெல்வேலி மாவட்டம், மாநில இணை செயலாளர் சோலைக்குமரன் தேனி மாவட்டம், மாநில இணை செயலாளர் ஜான் திருநெல்வேலி மாவட்டம், மாநில இணை செயலாளர் காந்தி ராமநாதபுரம் மாவட்டம், மாநில இணை செயலாளர் ஸ்ரீதர் கோயம்புத்தூர் மாவட்டம், மாநில இணை செயலாளர் ரமணன் மயிலாடுதுறை மாவட்டம், மாநில இணை செயலாளர் நலன்குமார் கன்னியாகுமரி மாவட்டம், மாநில இணை செயலாளர் லிங்கராஜா தூத்துக்குடி மாவட்டம், மாநில இணை செயலாளர் மாரியப்பன் தூத்துக்குடி மாவட்டம், மாநில இணை செயலாளர் பாஸ்கரன் வேலூர் மாவட்டம், மாநில கௌரவ தலைவர் ஆர் சரவணன் தேவர் நாகை மாவட்டம், மாநில துணைத் தலைவர் ஜெயசீலன் தஞ்சை மாவட்டம், மாநில துணைத் தலைவர் கீர்த்தி வாசன் தஞ்சை மாவட்டம், மாநில துணைத் தலைவர் விஜயகுமார் தஞ்சை மாவட்டம், மாநில மகளிரணி இணை செயலாளர் மஞ்சு சென்னை மாவட்டம், மாநில இணை செயலாளர் ரமேஷ் நாகை மாவட்டம், மாநில இணை செயலாளர் லட்சுமிகாந்தன், திருவாரூர் மாவட்டம். மாநில ஒருங்கிணைப்பாளர் அருண், தஞ்சை மாவட்டம். மாநில ஒருங்கிணைப்பாளர் தினேஷ்குமார், தஞ்சை மாவட்டம். மாநில இளைஞரணி கௌரவ தலைவர் ஷேக் அலாவுதீன், தஞ்சை மாவட்டம். மாநில ஒருங்கிணைப்பாளர் ஆர் விஜயகுமார், தஞ்சை மாவட்டம். மாநில ஒருங்கிணைப்பாளர் சையது தாதா ஷெரீப், நாகை மாவட்டம். மாநில மகளிர் இணை செயலாளர் தலைவி நந்தனம், காஞ்சிபுரம் மாவட்டம். மகளிரணி மாநில ஒருங்கிணைப்பாளர் பீர்த்தி, தென் சென்னை மாவட்டம். தொழிலதிபர் SST Rajendran, Koyambedu market. Koyambedu market கௌரவ தலைவர் முத்து, கோயம்பேடு மார்க்கெட் தலைவர் ரங்கன், கோயம்பேடு மார்க்கெட் பொருளாளர் லோகநாதன், கோயம்பேடு மார்க்கெட் ஒருங்கிணைப்பாளர் ரவிச்சந்திரன், கோயம்பேடு மார்க்கெட் செயலாளர் பாலகிருஷ்ணன், கோயம்பேடு மார்க்கெட் அமைப்பாளர் சிவகுமார், மாநில இணை செயலாளர் ராஜாராமன், தஞ்சாவூர் மாவட்டம் மற்றும் பலர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். சேலம் RR biryani உரிமையாளர் திரு தமிழ்செல்வன் அவர்கள் ஏற்பாட்டில் கலந்து கொண்ட அனைவருக்கும் சைவ அசைவ உணவு வழங்கப்பட்டது. பிரச்சனை உங்களுடையது, அதன் சட்ட தீர்வு எங்களுடையது. நன்றி.
எங்கள் சங்கத்தின் பொதுமக்கள் இலவச சட்ட உதவி சங்கத்தினுடைய வழக்கறிஞர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள், ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரிகள், அரசு அதிகாரிகள் அவர்கள் அனைவரும் இணைந்து இந்த பொதுமக்கள் இலவச சட்ட உதவி சங்கம் என்ற அமைப்பை ஏற்படுத்தியுள்ளோம். இந்த அமைப்பினுடைய மாநில கௌரவ தலைவர் அருமைக்குரிய அண்ணன் பால் கனகராஜ் அண்ணன் அவர்களுடைய தலைமையில் இந்த அமைப்பு செயல்படுகிறது. முழுக்க முழுக்க பொதுமக்களுக்கு இலவசமாக சேவைகள் செய்கிறோம். எல்லா விதமான உதவியிலும், கல்வி உதவியிலிருந்து மருத்துவ உதவியிலிருந்து எந்த உதவிகளாக இருந்தாலும் இந்த அமைப்பு ரீதியாக நாங்கள் இதை செய்ய தயாராக இருக்கிறோம். இந்த அமைப்பு வந்து பொதுமக்கள் அனைவரும் உறுப்பினராகலாம். இந்த சட்ட உதவி பெறுவதற்கு நீங்கள் தொலைபேசி மூலமாகவும் தொடர்பு கொண்டு கேட்கலாம். நேரடியாக வந்து தான் இதை வந்து நீங்கள் கேட்கணும்னு அவசியம் இல்லை. தொலைபேசி மூலியமாக நீங்கள் ஃபோன் பண்ணி இந்த பிரச்சனைகளை எப்படி கொண்டு போகலாம் என்னாலும் அதற்கான சட்ட ரீதியான ஆலோசனைகளை அண்ணன் அவர்கள் பால் கனகராஜ் அவருடைய ஆசீர்வாதத்தில் அவர் சொல்லும் கருத்துக்களை நாங்கள் சொல்ல தயாராக இருக்கிறோம். இங்கு ஆயிரக்கணக்கான அட்வொகேட்டுகளும் சமூக ஆர்வலர்களும் அரசு ஓய்வு பெற்ற அதிகாரிகளும் இருக்கிறோம். இவர் இன்னும் அடுத்த மாதத்தில் மிகப்பெரிய ஒரு ஜனவரி மாதம் ஒரு பெரிய மாநாடு போட இருக்கிறோம். அதுவுமே அண்ணன் அவர்களை ஆலோசனை செய்து அந்த மாநாட்டில் ஏகப்பட்ட அவர்களை, ஏன்னா அண்ணன் சொன்னது போல பொதுமக்கள் என்றாலே எல்லாருமே தான். பொதுமக்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் 24 மணி நேரம் நீங்கள் தொடர்பு கொண்டால் உங்களுக்கான எந்த விதமான உதவிகளும் செய்து கொடுப்ப இந்த அமைப்பு தயாராக இருக்கிறது. அருமைக்குரிய அண்ணன் பால் கனகராஜ் அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். எங்கள் அட்வொகேட்டுகள் எல்லோரும் தயாராக இருக்கிறார்கள். சமூக ஆர்வலர்கள், தொழில் அதிபர்கள் அனைவரும் தயாராக இருந்து மக்களுக்கு சேவை செய்யும் என்ற ஒரே நோக்கத்தில் உருவாக்கப்பட்ட இந்த பொதுமக்கள் இலவச சட்ட உதவி சங்க கூட்டத்துக்கு வருகை தந்த உங்கள் அனைவருக்கும் அண்ணன் சார்பாகவும் பால் கனகராஜ் அண்ணன் சார்பாக நன்றி தெரிவித்து விடைபெற்றுகிறேன். நன்றி, வணக்கம்.